Vanakkammango Sheela பேபிமா, நான் தான் உங்க பேபிமா பேசுறேன். நான் ஆட்டா புழுக்க வித்து, ஆடு வித்து, ஆட்டுக்குட்டி வித்து, ஆட்டு சாணியை வித்து உண்டியல நாலாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன். நாலாயிரம் ரூபாய். ஆமா சொல்ல குட்டிலா, நான் அதுல கொலுசை வாங்க போறேன். இன்னும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்க நேரம் இல்ல. நான் போய் கொலுசை வாங்கிட்டு இருப்பேன். ஆனா பக்கத்துல இருக்க பாருங்க, சோத்தை தின்னுபிட்டு நல்லா எத்தான் தட்டி இருக்கான் பாருங்க. வேற எப்படின்னு பேரலான்னு பாக்கா. எனக்கு தொண்டை வேற சரியில்லை. அங்க போய் கொலுசை வாங்கிட்டு வரேன்னு எல்லாம் தொலைச்சங்கறேன். செல்லு படுத்திட்டு பின்னாடி வேலை. அடுத்த கண்ணு ரெடி பண்ணுவோம். நாங்க அடுத்த கண்ணு போறது என்ன, அடுத்த பார்சல் எல்லாம் பிரிப்போம்.
ஏலா நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? முத ஒரு வாட்டி ஆட்டை வித்துட்டான் எங்க பீலா சொன்னா, எங்க நெல்லை சங்கரு மாமா கடன் பட்டுட்டாரு, நாங்க அதனால ஆட்டம் எல்லாத்தையும் வித்துட்டோம் வித்துட்டோம் இனி வந்து கடை இல்லாம நாங்க இருப்போம்னா. இப்ப எங்க இருந்து வந்தது ஆடு? யாரை முட்டாளாக்குத இப்ப என் மக்களே? புறாடுன்னு தெரியுதா? அது துப்பாக்கூருக்கு தெரியுதா? நான் சொல்லையில என்ன என்ன களி களி ஊத்துதிய. ஆனா இவ்வளவு புள்ள குடும்பமா இருந்து நல்ல நாடகம் போடுதாளுங்க. அது தெரியாம நீங்க இன்னும் பார்சல் மாதிரி அனுப்பிட்டு இருக்கிய. பார்சல் பார்சல் ஏதாவது இல்லாதவனுக்கு அனுப்புங்களே. உங்க ஊருக்குள்ள கஞ்சி குடிக்க முடியாம கிடப்பான், அவனுக்கு அனுப்புங்களே. அவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்களே. யாருக்கு அனுப்புதாலும் நல்லா யூடியூப்ல லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணி வீடு கட்டி கோடி கட்டி எத்தனை கோடியில இருக்கா, அவனுக்கு பார்சல் மயிர் அனுப்புதாலோ பார்சல் மயிர். என் வாய உட்காராதீங்க. நான் கேட்ட கேள்வி கேளுங்களா. யாராவது நீங்க பார்சல் அனுப்புதவிய? சோத்துல உப்பு போட்டு திங்களா நீங்க பார்சல் அனுப்புதீங்களா? நாம பார்சல் அனுப்புனோம்னா யார் பேர சொல்லி வீடியோ போடுதானோ அந்த ஆள் பேர சொல்லி நான் வீடியோ போடுவேன். ஆமா, அந்த ஆள் அறுத்து கிழிப்பேன். உன் ஊருக்குள்ள உன் வீட்டு பக்கத்துல முடியாம எத்தனை பேர் இருப்பான், அவனுக்கு ஒரு ஒரு கிளாஸ் டீ வாங்கி கொடுக்க வக்கில்ல, எனக்கு பார்சல் அனுப்புதா பார்சல். இந்த கேள்வி கேளுங்க. ஆடை ஏற்கனவே அவனுக்கு கடன் பட்டேன்னு வித்துட்டே நல்லா. இப்ப ஆடு எங்க இருந்து வந்தது? ஒரு ஆடை வித்தா பத்தாயிரம் ரூபா. ஒரு ஆடை வித்தா பத்து கிலோ ஆடை, ஒரு ஆடை வித்தா பதினஞ்சு ஐயாயிரம் ரூபாயா ஆறாயிரம் ரூபாயா விற்காங்க. இவளுக்கு எப்படி வந்தது? ஒரு ஆடு வித்தா நாலாயிரம் ரூபாய் வருமோ? இந்த கேள்வி அவட்ட கேளுங்க. பிளாக் பண்ணிட்டு ஓடுறதால இல்லையான்னு பாருங்க அவளை. நீ பார்சல் அனுப்புதாளுக்கு பாருங்க, அடுத்த ஆளா இருந்தாலும் பேர சொல்லி நாடகத்துக்கு இல்லையான்னு வரும். ஆமா, நீ அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை.